ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு 3:45 மாதிரி இருக்கும். நீ பெரியவனை கூட்டிகிட்டு வர போகணும். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சு தலை வந்து சீவிக்கிட்டு கை காலுக்கு எல்லாமே வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப ட்ரைனஸாக இருக்கிறதுனால என்ன தான் மாய்ஸ்சரைசர் போட்டாலுமே வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னம்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது. அந்த போட்ட இதே இல்லை, அந்த அளவுக்கு ஆகிடுது. ஸோ அதனால் நல்லா வந்து நல்லெண்ணெய் வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்குவேன். நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லா அப்சர்வ் பண்ண பண்ண மறுபடியும் ரிப்பீட் ஒரு 2 டைம் தேய்ச்சோம் அப்படின்னம்னா தான் நல்லா ஃபுல்லாக நல்லா இருக்குது. ஸோ அதனால் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராகவும் இருக்குது. சின்னவனுக்கும் அதே மாதிரி தான் நான் தேய்ச்சி விடுவேன். தலைக்கும் அதுதான், கை காலுக்கு எல்லாத்துக்குமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறமா பெரியவனை கூட்டிகிட்டு வந்த உடனே வந்து எப்போவுமே அவசரமாக தான் இருக்கும். கிளாஸ் வந்து டியூஷன் கிளாஸ் வந்து தொடங்கிடும் 4:45க்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்ததுக்கப்புறம் எந்த வேலையும் வந்து செய்ய முடியாது. அதனால் அவன் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடும் இன்றைக்கி வந்து மேத்தி தால் அதான் செஞ்சுருந்தேன் லஞ்சுக்கு. அதெல்லாமே லைட்டாக அப்படியே சூடு பண்ணிட்டேன். சூடு பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டு போயிட்டேன்னா தான் வந்த உடனே வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பாலும் வந்து எல்லாமே சூடு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். ஸோ வந்த உடனே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்டுட்டு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு 2 பேர்த்துக்குமே காஃபி, நான் வந்து பிளாக் டீ தான் குடிப்பேன். ஸோ அதுவும் வச்சு குடிச்சிட்டு அவங்களுக்கும் வந்து பால் வந்து கொடுப்பேன். கொடுத்துட்டு ஸோ அவசரமாக வந்து கிளம்ப வேண்டியதாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பாடு கொடுத்துட்டேன். இந்த மேத்தி தால் வந்து ரொம்ப சிம்பிளான இதுதான். நல்லா காரம்லாம் இல்லாமல் வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு நல்லா கடைஞ்சிது, சூப்பராக இருக்கும். அந்த மேத்தியோட வாசத்துக்கும் அந்த தாலுக்கும் சூப்பராக இருக்கும். புளியெல்லாம் எதுவுமே சேர்க்காம தக்காளி சேர்க்காம செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒன்லி ரைஸ்க்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து 2 பேர்த்துக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு 4:45க்கெல்லாம் வந்து கிளம்பிட்டோம். டியூஷன் கிளாஸில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பக்கத்துலேயே பார்க் இருக்குது. ஸோ சின்னவனையும் அங்கே வந்து விளையாட வச்சிருவேன். டியூஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் 2 பேரும் அந்த பார்க்கில் தான் வந்து கொஞ்சம் விளையாண்டுட்ருப்போம். ஸோ அதனால் வந்து எல்லா வேலையும் வந்து அப்படியே போட்டு போயிட்டோம்னா திரும்ப இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் ரெடி பண்ணி சாப்பிட வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்குள்ளே மணி 9-10 மணி ஆயிரும். ஸோ அதுக்காக வந்து இப்போவே அவசரமாக பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிருவேன். எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். வந்த உடனே வந்து ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டின்னர் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காக அப்போல்லாம் டைம் இருக்காது அப்படிங்கிறக்காக இப்போவே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அவசரமாக பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நானும் வந்து சுகர்லெஸ் பிளாக் டீ வந்து குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இந்த ட்ரெஸ் பார்த்தோன்னா 172 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்கும் வந்து அந்த இமேஜில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஆர்டர் பண்ணினேன்.
டிசைன் எல்லாம் சூப்பராக இருக்குது, கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் மெட்டீரியல் பார்த்தோம்னா அதில் போட்டிருந்தாங்க கிரேப் மெட்டீரியல் தான் அப்படின்ட்டு. அது பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்குது. உள்ள லைனிங் இருந்துச்சுன்னா அதுக்கு பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். ஸோ ஸ்கின்னோட ஒட்டிகிட்டு இருக்குது. அதாவது ட்ரெஸ் போட்டிருக்கிறோமா இல்லையானே தெரில, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது. ஸ்கின்னோட ஒட்டிக்கிட்டே இருக்கிறனால நம்ம ஸ்கின்னோட சூடுக்கும் வெளியில் இருக்கிற ட்ரைனஸ்க்கும் பார்த்தோம்னா நல்லா சட சட சடன்னு அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்குது, அவ்வளோ சூடு வருது. ஸோ அதனால் இது வந்து இந்த சம்மர் சீசனுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து போட முடியாது, நம்ம ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் வந்து பெரியவனை கூட்டிகிட்டு வர போயிட்டே ரொம்ப ஸ்கின்னோடு ஒட்டிக்கிச்சு, ரொம்ப சூடு வந்து வருது. ஸோ அதனால் வந்து வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு தான் அதுக்கப்புறமா டியூஷனுக்கு கொண்டு போய் விட போனேன். ஏன்னா பார்க்கில் வந்து 1 hour வந்து அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அங்கே நல்லா வெயிலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ட்ரெஸ் ஓகேவாக இருக்காது அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸாக எடுத்து சேஞ்ச் பண்ணி போட்டுட்டு போயிட்டேன். ஸோ இந்த ட்ரெஸ் அவ்வளோதான், இதை வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணி வச்சுருவேன். அடுத்தது வின்டர் சீசனோ மழைக்காலம் அந்த மாதிரி டைமில் தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி தான் வாங்கினேன். பட் ஓகே பரவாயில்ல, பட் அந்த மாதிரி சீசனுக்கு வந்து நான் போட்டுக்குவேன். ஸோ அதுக்காக எடுத்து மடித்து நீட்டாக வச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே பார்த்தோம்னா இந்த ஹெல்ப் பண்ணுறவங்கன்னு பார்த்தோம்னா பல இதில் இருக்காங்க, பல விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஒரு டைப் வந்து ஜென்ரலாக ஹெல்ப் பண்ணுறது. அதாவது பொது இடத்துல பார்த்தோம்னா கேஷுவலாக ஹெல்ப் பண்ணிவிட்டு நமக்கும் அவங்கள யாருன்னு தெரியாது, அவங்களும் நமக்கு வந்து யாருன்னு தெரியாது. பட் இருந்தாலும் ஏதாவது வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா அல்லது டக்குன்னு ரோடு கிராஸ் பண்ணணும் அல்லது கீழே விழுந்துட்டோம் அந்த மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கிறப்போ எல்லாருமே இப்போல்லாம் ஜென்யூனாக காமனாக எல்லாருமே பண்ணுற விஷயந்தான். பட்டு அவங்க யாருன்னு தெரியாது, நமக்கு அவங்கள யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி ஆன் the வேல ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தோம்னா அவங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அது நம்ம தெரிஞ்ச சர்க்கிள்குள்ளே இருக்கிறவங்க அவங்களும் வந்து ஹெல்ப் யாருக்குமே பண்ண மாட்டாங்க எப்போவுமே. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட என்றைக்குமே ஹெல்ப்பும் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க, ஒரு நாள் கூட கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில டைப் வந்து பர்சன்ஸை நம்ம மீட் பண்ணியிருப்போம். மூணாவது டைப் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு மட்டும் அவங்க ஹெல்ப் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. மற்ற என்ன எமர்ஜென்சின்னு நம்ம போய் ஹெல்ப் பண்ணோம்னாலும் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில டைப்பும் பார்த்துருக்கோம். அவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களோ அதே அளவுக்கு மட்டும் அவங்க ஹெல்ப்பை நம்மக்கிட்டேருந்து வாங்கிக்குவாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ ஈக்குவலாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரியும் ஒரு சில பர்சன்ஸ் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறமா இன்னொரு சிலர் பார்த்தோம்னா நமக்கு வந்து அது ஹெல்ப்பே இருக்காது, இருந்தாலும் அவங்க வந்து வாலண்ட்ரியாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அது வந்து நமக்கு ஹெல்ப்பாகவே தெரியாது, அது வந்து செஞ்சாலும் செய்யலாம், ஒரு 1 or 2% அதை பண்ணோம்னா நமக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு நான் அதை வந்து ஹெல்ப் பண்ணேன், ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு என்னம்பாங்க, அதுக்கப்புறமா நான் வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், நல்லா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணினேன், அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது நமக்கு வந்து பார்த்தோம்னா அதுக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு எந்த யூஸுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை வந்து சின்ன விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு பெரிய விஷயமா பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக யாருக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அவங்கள வந்து டாமினன்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறது, அதுதான் மெயின் மோட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட சுயநலத்துக்காக வந்து வாலண்டரியாக வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்கள ஃபுல்லாக டாமினன்ட் பண்ணிக்கிறது, அவங்கள கேட்காம எதுவுமே பண்ண முடியாது. பர்டிகுலராக இது வந்து ரிலேஷன் சைடில் அதிகமாக நான் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ மாமாவோ யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த ஃபேமிலி ஃபுல்லாமே அவங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, அந்த மாதிரியும் ஒரு சிலர் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு சிலர் பார்த்தோன்னா எந்த ஹெல்ப்பும் நமக்கு ரிப்பீட் பண்ண வேண்டாம், எதுவுமே இருக்காது, எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஹெல்ப்பாக இருந்தாலும் அசால்ட்டாக பண்ணிவிட்டு அவங்களால முடியுதோ இல்லையோ தெரில, ஆனால் ஹெல்ப் பண்ணிவிட்டு அல்லது யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மூலமாகவும் அவங்க லிங்க் பிடிச்சி கொடுத்து அவங்க மூலமாகவும் ஹெல்ப் பண்ண வச்சுட்டு இவங்க வந்து போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ ஏதாவது ஒரு மூலமாக வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அதை பற்றி பேசவும் மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. ஹெல்ப் மட்டும் ஒன் சைடாக பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் நம்ம ரிலேஷன்லேயும் இருக்காங்க. எவ்வளோ பெரிய எவ்வளோ எஃபோர்ட் போட்டு எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பண்ணினாலும் அசால்ட்டாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. திரும்ப எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. திரும்ப நான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன், நீ வந்து எனக்கு ரிப்பீட் ஏதாவது பண்ணணும், அல்லது 4 பேர் இருக்கிறப்போ அதை வந்து பெருசாக பேசி காமிக்கணும், நம்மளுக்கு ஒரு கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க காமிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பையனையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒரு 6:30க்கு தான் வந்தோம் வீட்டுக்கு. வந்துட்டு ஹேண்ட் வாஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஹோம்ஒர்க்கும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்த உடனே வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஸோ அதனால் Kara pori இருந்துச்சு, கடையில் வாங்கினது தான். ஸோ அதை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7:30க்கெலாம் வந்து டின்னர் செய்ய ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி வந்து டின்னருக்கு கொத்தமல்லி pudina chutney தான். ஸோ வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக முந்திரி போட்டு எல்லாமே தாளிச்சிட்டு தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சிட்டு சட்னி ரெடி. அதுக்கப்புறம் தோசை செஞ்சு சாப்பிட்டு தூங்குறதுக்கு மணி 8:45 ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து என்னோட அந்த அன்னைக்கு evening routine. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.